நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் இதுவும் கூட. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது, யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் அடியும் வாங்க போறாங்க தான். ஆனா அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து குரு அனைத்து பெயர்ச்சிகளுமே நடந்துருது. குரு மட்டும் கிடையாது, ராகு கேது பயிற்சி நடந்துருது, சனி பயிற்சி நடந்துருது. ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த மூன்று கிரக பயிற்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே மாதிரி ராகு கேது அதுவுமே வந்து வருஷம் வருஷம் மாறக்கூடியது. ஸோ இது இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து நகரும்போது சில நேரத்தில் நல்லவைகளும் சில சமயத்தில் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது, படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாங்க பகுதிக்குள்ளார போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். கும்பராசிக்கு மே பதினைந்து குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார் இல்லையா? இது வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப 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 அற்புதமான காலகட்டங்க. அதிர்ஷ்ட குருன்னு சொல்லுவோம் இதை. ஐந்தாம் வீட்டில் குரு, ஐந்தில் குரு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், எல்லாமே நல்லா தான் இருக்குது. அப்போ பிரச்சனைன்னு ஒன்றாச்சும் இருக்கணும் இல்லையா? ஒரு சினிமான்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா வந்து என்ன படம்டாதுங்கிற மாதிரி நினைப்பாங்கல்ல. ஒரு பிரச்சனை வரணும், ஹீரோ வில்லனை போட்டு சாத்தணும், அது மாதிரிலாம் இருக்கணும் இல்லையா? அப்போ வில்லன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் உங்கள் ராசிக்குரிய அதிபதியே தான், வெளியிலேருந்து யாரும் வர வேண்டாம், பாத சனியாக வருகிறார். சனி இன்னும் முழுசாக போகலை, உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது இருக்கவே செய்யுது. என்னதான் உங்கள் ராசிக்குரிய அதிபதியே அவருனாலும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு சிக்கல்களை கொடுக்கவே செய்வார் அவர். அது வந்து பண இழப்பாக இருக்கலாம், அல்லது ஆரோக்கிய கேடாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ரூபத்தில், அல்லது நீங்கள் ஒரு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் வந்து தள்ளி போகலாம். எல்லாமே நல்லா தான் நடந்துடும் சார், டக்கு டக்குன்னு நடந்துரும் தான் நானும் முயற்சி பண்ணேன், கடைசி நிமிஷத்தில் கவுத்துருச்சு அப்படிம்பாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணும் சனி. என்ன சார் ஒரு பக்கம் குருவை பற்றி இவ்வளோ உயர்வாக சொல்லிட்டு குரு பெயர்ச்சி நல்லா இருக்க போதுன்னு நினைக்கும் போது இதையும் சேர்த்து சொல்கிறீங்களேன்னா எல்லாம் கலந்தது தானே இந்த வருஷம் பேக்கேஜ். அப்போ அதை பற்றின ஒரு அலர்ட்னஸும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இன்னும் சேஃபாக டிரைவ் பண்ணுவீங்க இல்லையா? அதுக்காக தான் நான் அதை சேர்த்தே சொல்கிறேன் ஒரு வார்த்தை. உங்களை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஜமாய்க்கலாம், நிறைய காசு பார்க்கலாம், வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், அது எல்லாமே நல்லா தான் இருக்குது, அதிலெல்லாம் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஆனால் இந்த சனி வந்து கொடுக்கக்கூடிய இந்த ஒரு சில விஷயங்களையும் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களுடைய முயற்சியை முன்னெடுங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம நினச்சதெல்லாம் நடந்துரும் அப்படிங்கிற ஓவர் கான்ஃபிடன்ஸோட இறங்கும் போது தான் செவுத்துல முட்டி வலிக்கிற மாதிரி ரொம்ப மனம் வலிக்கும், ஒரு பதட்டம் இருக்கும், அது தேவையில்லாமல் சிக்கல்களை உண்டு பண்ணும். பட் இயல்பாகவே ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து அணுகும் போதே இது இது இப்படி இது ஒரு இப்படி நடந்துச்சுன்னா பிளான் பி பிளான் சி அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நீங்கள் கவலையே பட தேவையில்ல. இந்த ஆண்டை வந்து மிக எளிதாகவே ஒரு நல்ல சுபீட்சத்தோடையே கடந்துடுவீங்க. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத வந்து குரு வந்து மேம்படுத்த போகிறார். இவ்வளோ நாள் ரொம்ப அடி வாங்கி இருந்துச்சு தான், ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய வந்து சித்தர்களுடைய வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. பழமை வாய்ந்த சிவன் ஆலயத்திற்கோ அல்லது கால பைரவர் வழிபாடோ செய்துக்கிட்டே வாங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து மன கிளாரிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு மன தெளிவுங்கிறத வந்து குரு வந்து ஏற்படுத்துவார். மற்றவர்களுக்கே நீங்கள் புத்திமதி சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ நாள் நீங்களே குழப்பத்தில் இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் மன அமைதியோட பிளான் பண்ணிக்கிட்டு அடுத்தவர்களுக்குமே புத்தி சொல்லக்கூடிய கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்ட்ராகிறீங்க. குருவினால் நன்மை, குருவினால் கெடுதல்ங்கிறது கிடையாது. அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம், நல்லதை எதிர்பார்க்கலாம். நான் சொன்னது மாதிரி சித்தர்கள் வழிபாடு, சிவன் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு இதெல்லாம் செய்துக்கிட்டே வாங்க. நன்மைகள் மிக அதிகமாக பெருகும். சனியினால் ஏற்படக்கூடிய அந்த சிற்சில உபாதைகள் கூட நீங்குவதற்காக தான் இந்த வழிபாடுகள்லாம் சொல்கிறேன். அதுலேயும் சிறப்பாக நீங்கள் வந்து அந்த அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபட்டு வாங்க, சித்தர்கள் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வாங்க. நன்மைகள் ரொம்ப அதிகப்படியாகவே நடக்கும். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக எண்கணித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம். கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது. கிரக பெயர்ச்சி, கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது, உயர்வு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எண்கணித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எத்தனை சதவீதம் உண்மையானது, உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால், இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம். அதை வைத்து நீங்கள் நம்பி நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது. இதற்கான இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா double layer of chocolate cream apply பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போகுது, சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உங்களுடைய பெயர் சரியா இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன் இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும். இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது, எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும். கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோட எனக்கு அனுப்பி வைக்கணும். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தயவுசெய்து யாரும் ஜாதக ஃபோட்டோவாக அனுப்பாதீங்க. உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா? பொருந்திருக்குன்னா ஆல்ரெடி பொருந்திருக்கு, லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன். பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை, என்ன பண்ணணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, கூட்டு எண் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது. இந்த இலவச பொது பலன்கள் யாருக்கு நான் தருவதாக இருக்கிற இருக்க போகிறேன்னா சொல்ல போகிறேன்னா, நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலை நான் வழங்க போகிறேன். மூன்று நாட்களுக்குள்ளார வழங்குவேன். அதனால் தயவு கூர்ந்து அந்த மூன்று நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். முடிந்தவரை அதற்குள்ள அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன். பட் நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பலாம். வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால் புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க, அந்த பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்கள் பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வதித்துள்ளார், குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குருவாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கிறது அர்த்தம்.